நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பாத். கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமான முஹர்ரமுடைய மாதத்தை நிறைவு செய்துவிட்டு சஃபருடைய மாதத்தின் முதல் நாள் அன்று நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா இந்த மாதத்தின் எல்லா ஹைராத்துகளையும் பரக்காத்துகளையும் நமக்கு தந்து, இந்த மாதத்தில் நமக்கு ஏற்படுகிற எல்லா ஷர்றுகளை விட்டும் அதனுடைய தாக்கங்களை விட்டும் விளைவுகளை விட்டும் அல்லாஹ் தஆலா நம் எல்லோரையும் பாதுகாப்பானா. கண்ணியத்திற்குரியவர்களே, சஃபருடைய மாதம் அப்படின்னு சொன்னாலேயே உம்மத்தில் ஒரு பெரிய பயமும் ஒரு கவலையும் கடந்த காலங்களில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்குறோம். சஃபருடைய மாதத்தில் எந்த நல்ல காரியமும் செய்ய மாட்டாங்க. சஃபருடைய மாதத்தில் திருமணம் செய்கிறதில்ல. சஃபருடைய மாதத்தில் ஒரு கடை ஒரு திறக்குதல் அப்படிங்கிற நிகழ்ச்சி வைக்கிறதில்ல. எந்த நல்ல காரியமும் சஃபரில் செய்யக்கூடாது. அது செய்கிறதுனால நமக்கு பின்விளைவுகள் மோசமாக இருக்கும், அது துர்வாக்கிய நிலையில் கொண்டு போய் விட்டுரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் குறிப்பாக சஃபருடைய மாதத்தில் என்ன செய்யுது. இன்னைக்குன்னு இல்லை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய காலத்திற்கு முன்னால் இருந்த அந்த எண்ணம் இருக்குது. ஹைர், நாம் அதுக்குள்ள பெரிய அளவில் போகலைன்னாலும் ஒரு சில செய்திகளை நாம் என்ன செய்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். பீடை அப்படிங்கிறது மார்க்கத்தில் இருக்குதா? நஹூசத்துங்கிறது இருக்குதா? நல்ல நேரம் கெட்ட நேரம் அப்படிங்கிறதுலாம் மார்க்கத்தில் இருக்குதா அப்படின்னா, பொதுவாகவே நல்ல நேரம் கெட்ட நேரம் இல்லை அப்படின்னு சொன்னாலும் சில நாட்களை விட அல்லாஹ் தாலா சில நாட்களை என்ன செஞ்சிருக்கிறான், உயர்த்தி வைத்திருக்கிறான். அதனுடைய அந்தஸ்துகளை சிறப்புகள் என்ன செஞ்சிருக்கிறான், மற்ற நாட்களை விட அதிகமாக கொடுத்திருக்கிறான். லைலத்துல் கத்ருடைய இரவாக இருக்கட்டும், சையீதுல் அய்யாம் யௌமுல் ஜும்ஆன்ற ஹதீஸ், வாரத்தினுடைய தலையாய நாள் அப்படிங்கிறது ஜும்மாவுடைய நாள் அப்படிங்கிறது. பொதுவாக அதே போல் திங்கக்கிழமை நோன்பு வைங்க, அன்னைக்கு தான் நான் பிறந்தேன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸுகள், இதெல்லாம் இந்த நாட்களுக்கு ஒரு சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத நமக்கு காட்டுது. அதே நேரத்தில் மற்ற நாட்கள் மோசமானவை அப்படின்னு நாம சொல்லக்கூடாது. நல்ல நாட்கள்ல நம்முடைய காரியங்கள் அமைச்சுக்கிறது தப்பு இல்லை, நற்குறி என்ற அடிப்படையில், நல்லெண்ணம் என்ற அடிப்படையில். அதே நேரத்தில் நாட்களை மோசம் அப்படின்ட்டு நாம் என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. கெட்ட நேரம்னு என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. ஒரு ஹதீஸ் ஷரீஃபில் வருது, மனிதன் என்ன செய்கிறான், எனக்கு நோவினை தருகிறான், அவன் காலத்தை திட்டுகிறான், நான் தான் காலத்தை படைச்சேன், நான் தான் காலமாக இருக்கிறேன் அல்லாஹ் தாலா சொல்லக்கூடிய அந்த ஹதீஸ் குதுசியினுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னால், நாம் படைத்த எல்லா நாட்களும் என்னதுதான், சிறந்த நாட்கள். இருந்தாலும் ஒரு சில நாட்களில் அல்லாஹ் தாலா ஒரு சில வேதனைகளை என்ன செஞ்சிருக்கிறான், முந்தைய உம்மத்தினர்களுக்கு இறக்கி வைத்திருக்கிறான். அதை வந்து மார்க்கத்தில் சில இடங்களில் வந்து நஹூசத்தாக பார்க்கப்படுகிறது. அதே போல வேதனை இறங்கிய இடங்கள் அதுவும் நஹூசத்தாக பார்க்கப்படுது. ஹதீஸ் ஷரீஃபில் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு வேதனை இறக்கப்பட்ட முந்தைய சமுதாயத்தினுடைய இடத்தை கடந்து போகிற போது ரசூலுல்லாஹ் வேகமாக போங்க, இங்கே யாரும் நிற்காதீங்கன்னு சொன்னாங்க. இப்போ என்ன காரணம்னு சொன்னால், வேதனை இறக்கப்பட்ட அந்த இடத்த ஒரு நஹூசத்தாக, ஒரு ஷர்ருக்குரிய இடமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் செஞ்சிருக்கிறாங்க, பார்த்துருக்கிறாங்க. அப்போது சில நடைமுறை விஷயங்கள், ஏற்கனவே நடந்த விஷயங்கள், காரியங்களை வச்சு நாம் என்ன செய்கிறோம், சில விஷயங்களை நாம் அதில் வந்து ஒரு ஷர் இருக்குது, ஷர்ருக்கான அசர் இருக்குது, அந்த பிரதிபலிப்பு தாக்கம் இருக்குது அப்படிங்கிற முடிவுக்கு நாம் என்ன செய்கிறோம், வர்றோம். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை சொன்னாங்க. இன்னம ஷுஉமு ஃபீ ஸலாசத்தின், பீடை துர்குரி அப்படிங்கிறது மூன்று காரியங்கள்ல எதுலேயும் இல்லை, இருந்தால் மூன்று காரியங்கள் இருக்கலாம்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒன்று என்னன்னு சொன்னால், ஒரு ஒரு மனிதன் தங்கக்கூடிய வீடுகள்ல என்ன இருக்கலாம், ஷுஉம் இருக்கலாங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு மனிதன் பொதுவாக தங்கியிருக்கக்கூடிய வீடுகளில் வந்து ஜின்களுடைய பிரச்சனை, மற்ற ஷர்ருகள் தரர்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதில் அங்கே ஏதோ ஒரு ஷுஉம் இருக்குன்னு அர்த்தம். பொதுவாகவே இந்த உலகம் என்பது வெறும் மனிதர்களுக்கு மட்டுமானதல்ல, ஜின்களுக்கு சேர்த்துத்தான் இந்த உலகம். நாம் எப்படி வீடு கட்டி இங்கே வாழ்கிறோமோ, சாப்பிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ, அதுபோல் மற்ற ஜின் இனங்களும் என்ன செய்கிறாங்க, அவங்களும் சாப்பிட்றாங்க, அவங்களுக்கும் வாழ்க்கைகள், அவங்களுக்கும் மற்ற காரியங்கள், உலகத்தினுடைய தேவைகள் எல்லாம் இருக்குது. ஹதீஸ் ஷரீஃபில் கூட வருது, மக்ரிபுடைய நேரம் வந்துருச்சுன்னு சொன்னால் ஜின்கள் உலகம் முழுக்க என்ன செய்கிறார்கள், பரவுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், வெளியே வர வேண்டாம். சின்ன குழந்தையில பெரியவங்கள்லாம் நம்மளை வந்து மக்ரிபு நேரத்தில் வெளியே விளையாடிட்டு இருந்தால் கூட வீட்டுக்குள்ளே கூப்பிட்டுப்பாங்க. என்ன காரணம்னு சொன்னால், அது ஜின்கள் வேகமாக பரவக்கூடிய அந்த நேரம், நாம் அந்த நேரத்தில் போய் அவங்களுக்கு இடையூறு செய்யும்போது அது நமக்கு ஏதேனும் ஷர்றுகளை தரர்களை உண்டாக்கி விடலாம்ங்கிற அடிப்படையில் தான் இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்துத்தான் பெரியோர்கள் என்ன செஞ்சுருக்கிறாங்க, நம்மளுடைய மூதாதையர்களாம் இது மாதிரியான விஷயங்களை நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஜின்களுக்கும் இந்த உலகத்தில் இடம் இருக்கிறது. நாம் வந்து ஒரு இடத்தை அமைத்து வீடு கட்டி வாழ்வதை போல் அவங்களுக்கும் என்ன இருக்குது, வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்குது, வீடுங்கிறது இருக்குது, சாப்பாடுங்கிறது இருக்குது. அப்போ அவர்கள் காலம் காலமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடத்தை நாம் ஆக்கிரமித்து அங்கே ஒரு வீடு கட்டும்போது அங்கே தேவையில்லாத நஹவுசத்துகளும் பிரச்சனைகளும் ஒரு பரக்கத்தில்லாத சூழலும் ஷர்றுகளும் உண்டாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் என்ன செய்யுது, வீடுகளில் இருக்குது. அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதனுடைய வாகனத்தில் என்ன செய்யலாம், நஹவுசத்து துர்க்குரிங்கிறது இருக்கலாம். இப்போ வாகனத்தை பொறுத்த வரைக்கும் நாம் கண்ணியமான முறையில் ரொம்ப ஆலோசித்து யோசித்து நமக்கு இது வேணுமா வேண்டாமா, இது எந்த மாதிரியான வழியில் வந்து நமக்கு வந்திருக்குது, அதிலும் குறிப்பாக செகண்ட் ஹேண்ட் வண்டிகள்லாம் வாங்கும்போது நாம் மிகுந்த கவனத்தோடு வாங்கணும். அதை வேற ஒருத்தன் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பான், அவன் என்ன மாதிரியான ஆளுங்கிறது நமக்கு தெரியாது. இரண்டாவது, அந்த வண்டி அவன்கிட்ட இருந்து நம்மள்கிட்ட எப்படி வருது, நாம் காசு கொடுத்து வாங்கினாலும் அவன்கிட்ட இருந்து டியூ கட்டலைன்னு பிடுங்கிட்டு போயிருக்கலாம், அவனுடைய சாபத்தை பெற்ற ஒரு வாகனமாக அது இருக்கலாம். இப்படி பல்வேறு சிக்கல்களுடையதாக செகண்ட் ஹேண்டுகள், இரண்டாம் தர வண்டிகள், வாகனங்கள் இருக்கக்கூடிய சூழலை பார்க்குறோம். இப்போ வாங்கும்போது அதையும் நாம் என்ன செய்யணும், கவனத்தில் கொள்ளணும். அதே போல் மூன்றாவது, மனைவி, மர்அத், நம்முடைய இல்லத்தரசிகளிடத்திலையும் என்ன செய்யலாம், ஷுஉமுகள் இருக்கலாம் அப்படின்னா. எல்லாத்துட்டையும் இருக்கும்னு சொல்ல வரல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இருந்தால் இந்த மூணுல நாம துர்க்குறி பார்க்கலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? வீடுகளில் கடுமையான பிரச்சனையா, ஏதேனும் ஷுஉமு இருக்கு அப்படிங்கிற எண்ணத்துல அந்த வீட்டை விற்கிறது மார்க்கத்துல அனுமதி இருக்குங்கிறத மார்க்க மேதைகள் இந்த ஹதீஸ் அடிப்படையாக வச்சு. அதே போல ஒரு வாகனம் இருக்குது, இந்த வாகனத்தினால அடிக்கடி ஆக்சிடென்ட் ஏற்படுது, பல்வேறு ஷர்றுகள், லரர்கள், தீங்குகள் ஏற்படுதுன்னு சொன்னால் இதில் ஷும் இருக்குன்னு சொல்லி ஒரு முஃமின் விளங்கி அந்த வாகனத்தை ஒரு நபருக்கு அன்பளிப்பாக கொடுப்பதோ அல்லது அதை விற்பதோ மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் ஒரு பெண் அவள்னால வீட்டுக்குள்ள பிரச்சனை, பல்வேறு விதமான லரர்கள், சிரமங்கள், கஷ்டங்கள், வாழ்க்கையை வெறுத்து போகிற மாதிரியான ஒரு சூழல் ஒரு பெண்ணிடமிருந்து என்னது எந்த விதமான நியாயமும் இல்லாமல் ஏற்படுகிறது என்று சொன்னால் அதுவும் ஷுமுன்னு நினைச்சு அந்த பெண்ணை தலாக்கு விடுவதற்கான அனுமதியும் அந்த மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத இந்த ஹதீஸின் வாயிலாக சட்ட மேதைகள் என்ன செய்கிறார்கள், நமக்கு சொல்கிறாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்போது நஹூசத்துங்கிறது சில நேரங்களில் சில காரியங்களில் இருக்கிறது என்பதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு சொல்ல வருகிறார்கள். அப்போ ஒரு வீடு அது நஹூசத்து இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும்? முதல்ல வீடுகளில் அதிகமான தொழுகைகளை தொழுகணும், இபாதத்துகளை செய்யணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட சூரத்துல் பக்கரா போன்றவைகள் ஷைத்தானை விரட்டுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வீட்டுக்குள்ளே போகும்போது உள்ளே இருக்கக்கூடியவங்களுக்கு சலாம் சொல்லிட்டு போங்கன்னா, இது மாதிரியான விஷயங்கள் கெட்ட ஜின்களை ஷைத்தான்களை உள்ளிருந்து வெளியே விரட்டி ஒரு பர்க்கத்திற்குரிய இடமாக வீட்டை என்ன செய்து மாற்றி விடுகிறது. இப்போ நாம் வீட்டுக்குள்ளே நுழையும் போது இது மாதிரியான காரியங்களில் ஈடுபடணும். லா தஜஅலு புயூத்துக்கும் குபூரா, தொழப்படாத இடமாக உங்களுடைய வீடுகளை ஆக்கி விடாதீர்கள், கபிரிஸ்தானா மாத்திராதீங்கன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ வீடுகள் என்ன செய்யணும்? நஃபிலான தொழுகைகளை தொழுகணும், சுன்னத்தான தொழுகைகளை தொழுகணும், ஃபர்லான தொழுகைகளை ஜமாஅத்தோடு பள்ளிக்கு வந்து தொழுகணும். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுடைய கட்டளையில் வீடுகளில் நாம் அதிகமான இபாதத்துகளை செய்யணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அதே போல் வாகனங்கள் என்று எடுக்கும்போது கரெக்டாக என்ன செய்யணும்? பிஸ்மில்லா சொல்லி நாம் வந்து வாகனத்தை இயக்குவது, சுபஹானல்லதி சஹரல்னா போன்ற பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த துஆக்களை ஓதி என்ன செய்யணும், எடுக்கிறது. அதே போல் மனைவி என்று வரும்போது, திருமணம் என்று வரும்போது தீனுக்காக வேண்டியுண்டான பெண், ஒரு பெண் அவளிடத்தில் தீன் இருக்கிறது என்ற காரணத்திற்காக திருமணம் செய்யணும். இல்லைன்னா அவனுடைய இரண்டு கைகளும் மண்ணாகட்டும் நாசமாகட்டும் துஆ செஞ்சாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போது வாழ்க்கையில் வந்து நாம் ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்கிற போது தீனியான பெண்ணை நாம் தேர்ந்தெடுத்தோம்னு சொன்னால் குறைகள் இல்லாத பெண்கள் இல்லை. ஏதேனும் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் ஏதேனும் சிக்கல்கள் குறைகள் இருக்கும். இருந்தாலும் ஒரு வாழ்க்கையை நரகமாக்கி விடுகிற அளவிற்குண்டான தீன் இல்லாத ஒரு மோசமான ஒரு பெண் அப்படிங்கிறவங்க எந்த காலத்திலையும் அது ஒரு மனிதனுக்கு துர்க்குறி தான், ஷும தான் அது. அதனால் அந்த மாதிரியான பெண்களை தேவைப்பட்டால் தலாக்குகள் கூட, நீங்கள் விவாகரத்து கூட அவரிடமிருந்து வாங்கிக் கொள்ளலாம் அப்படின்னு மார்க்கம் அனுமதி கொடுக்குதுன்னா, அப்போ பெண்ணிடத்தில் அதுவும் குறிப்பாக மனைவிமார்களிடத்தில் ஷுமுங்கிறது என்ன செய்யலாம், ஏற்படலாம். அப்போ ஷுமுங்கிறது ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நாம் என்ன செய்யணும்னா, திருமணம் செய்கிற போது தீனுக்காக வேண்டி மட்டும் ஒரு பெண்ணை திருமணம் செய்யும். அவருடைய குடும்பம், அவரிடத்துல பொருளாதாரம் இருக்குது, அழகா இருக்காங்கிறதுக்காக வேண்டி திருமணம் செய்தால் அவரிடத்தில் சும் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் என்னது மிக அதிகம். இது இல்லாமல் இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறாங்க, எவன் ஒருவன் ஃபஜ்ருடைய தொழுகை என்ன செய்யலையோ, தொழுகலையோ, அவனுக்கு அன்னைக்கு நாள் முழுக்க அவனுக்கு நஹூசத்து தான், பீடை தான் அப்படின்னு சொல்லி இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்குறோம். அதே போல் ஹதீஸனுடைய ஒரு கருத்திலும் கூட எவன் ஒருவன் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழவில்லையோ அன்றைய நாள் அவனுக்கு சுகமாகத்தான் இருக்கும், நஹூசத்தாக இருக்கும் அப்படிங்கிற செய்திகளையும் சில நபிமொழி தொகுப்புகளில் பார்க்க முடிகிறது. எனவே ஷும் என்பது இருந்தால் மூன்று காரியங்களில் இருக்கலாம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மோசமான நிலைகளை விட்டும் நம் எல்லோரையும் பாதுகாத்துள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.